அப்போ இந்த முன்னாடி நிற்கிற பச்சை சட்டையெல்லாம் அங்கிட்டு வந்துருங்க, எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க. யாரையா மாட்டுக்கு முன்னாடி கையை கட்டிட்டு நிற்கிறார்கள்? போயா புறங்கையை கட்டிட்டு நிற்கிறாள் யாரையா? தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. தம்பி ரைட். அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள், சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பு சாமி குழு வீரர்கள். இந்த தம்பி ஒன்னும் அவசரப்பட்டுக்கிறேன்னா எப்ப இருந்தாலும் நிதானமா பொறுமையா விளையாடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம். தம்பி வேணும்னே உட்காரக்கூடாது, வேணும்னே உட்காரக்கூடாது, பொறுமையா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை, நல்லா நிதானமா பொறுமையா விளையாடுங்க. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடி சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்பு சாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வையவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் மண்ணின் மைந்தர்கள் செல்வா பிரதர் சார்பாக 1 2 501, வெட்டிக்குளத்தினுடைய வடமாடு புகழ் கதிரேசனம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
இதனைத் தொடர்ந்து பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோயில் காளை. இதனைத் தொடர்ந்து பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டி சேர்ந்த இளம நாயி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து களம் இறக்கப்பட வேண்டிய காளை பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டியை சேர்ந்த இளம நாயி அம்மன் குழு வீரர்கள். தற்சமயம் ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம். தம்பி டேய் சொல்றத கேளுங்கடா, டேய் ஏன்டா அப்படி பண்றிய? டேய் தூக்கியா படக்குன்னு தம்பி தூக்கியா தம்பி பஸ் ஏட் படிக்கிறீங்க, மத்தாள் விளையாடுங்கப்பா, மத்தாள் தள்ளுங்கப்ப. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த அப்போ இங்க மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க தம்பி. அண்ணே விடுங்கண்ணே, மெடிக்கல் டீம் கொண்டு வாங்க தம்பி, ஓரத்தில் சொல்லுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு தம்பி இண்டிவிஜுவலா உட்காராதிய, கொஞ்சம் நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. வெற்றி என்பது என்னைக்குமே இன்னைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு பெற்றுக்கலாம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராமம் சோழவந்தான் கிராமத்தில் அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுடைய பரிவார தெய்வங்களினுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு இறங்கிடலாம். கையை தூக்கிட்டு இறங்கிடலாமே, இறங்கிருங்க போது. தம்பி எத்தனை பேர் இருக்கியா? 3 6 7 8. அங்கே ஒரு ஆளு. தம்பி 5ஆம் நம்பர் வெளியில வாங்க போ. ஏற்கனவே ஒரு ஆள் இறங்கிருக்கியா இருக்கு. ஒரு ஆள் உள்ள இறங்கிடலாம், காயப்பட்டதுக்கு ஒரு ஆள் உள்ள இறங்கிடலாம்.
3 4 5 தம்பி 9 பேர். அவர் விளையாடுறார். இப்ப சப்ஸ்டியூட் இறங்கினார், உள்ள இறங்கிறான். இறங்கிட்டார். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற மணியங்குடிக்கு பெருமை. தம்பி உட்கார்ந்துடாதே இப்போ. ஆமா, பார்த்து நிதானமா ஒன்றும் அவசரம் இல்லாம விளையாடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் கிராமம், சோழவந்தான் கிராமம், அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுடைய மற்றும் கன்னிமூல கணபதியினுடைய பரிவார தெய்வங்களுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு வெட்டிக்குளம் கிராம சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மணியங்குடிக்கு பெற்றுச் செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீத்தப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு, செல்வா பிரதர் சார்பாக 501 சிறப்பு பரிசு, வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிங்கப்பூர் வாழ் வெட்டிக்குளம் இளைஞர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 6001 அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெட்டிக்குளம் ஸ்ரீ சீனிவாசா பஸ் லாரி சர்வீஸினுடைய உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவன் நம்மளோட சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக வழங்க இருக்கின்ற 1 அல்ல 2 அல்ல 6001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீத்தப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501, வெட்டிக்குளம் மண்ணின் மைந்தர்கள் செல்வம் பிரதர் சார்பாக 501, வெட்டிக்குளம் வடமாடு புகழ் கதிரேசன் அம்பலம் சார்பாக 501, சே தனசேகர் நா தன்னிகா ஸ்ரீனிவாசா பஸ் லாரி சர்வீசினுடைய உரிமையாளர் சார்பாக 501, வெட்டிக்குளம் செல்வம் அம்பலம் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை பனங்குடியை சேர்ந்த சோழச்சி அம்மன் கோவில் காளை. அந்த காளையை அடக்குவதற்கு அரட்டாம்பட்டி சேர்ந்த இளம நாயம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது யார்? வெற்றி தொகை பெறுவதற்கு யார்? திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை பனங்குடியைச் சேர்ந்த சோழச்சியம்மன் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரட்டாப்பட்டியைச் சேர்ந்த இளம நாயம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுள் மற்றும் கன்னிமூல கணபதி மற்றும் பரிவார தெய்வங்களினுடைய 19ஆம் ஆண்டு உற்சவ விழாவை முன்னிட்டு சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக பொதுமக்கள், கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலே முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 7வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை அதே சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகாமையில் உள்ள மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? வடமாடு திருவிழா அமைதியா இருக்கே, ஒரு சுறுசுறுப்பா இல்லையே. பரிசு தொகை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த சுற்று வட்டார கிராம பொதுமக்கள், ரசிகர்கள், மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் அனைவருக்கும் கோவிலிலே அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அன்னதானத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பனங்குடி சோழச்சி அம்மன் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரண்டாபடி சேர்ந்த இளம நாயம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் மணியங்குடிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணியங்குடியைச் சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாடு களம் இறக்கப்பட்டு 13 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. 13 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீத்தப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 501, வெட்டிக்குளம் செல்வம் பிரதர் சார்பாக 501, வடமாடு புகழ் வெட்டிக்குளம் கதிரேசன் அம்பலம் சார்பாக 501, Dhanasekar Thannika Srinivasa lorry and bus சர்வீஸினுடைய உரிமையாளர் சார்பாக 501, வெட்டிக்குளம் செல்லம் அம்பலம் சார்பாக 1 இல்ல 2 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 6001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி. தம்பி உட்காரக்கூடாது, யதார்த்தமா விழுகிறதுக்கு உட்கார. ரைட். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோவிலுடைய பரிவார தெய்வங்களுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிங்கப்பூர் வாழ் வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் மணியங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துருவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாத்தியா, மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.